இதை குடிச்சாக்கா எப்படியா பட்ட நெஞ்சி சளியும் கரைஞ்சி போயிடுவோம் ஆமாங்க இந்த வெயில் காலத்துல கூட நிறைய பேருக்கு நெஞ்சு சளி புடிக்குது இப்ப கூட அந்த தம்பிக்கு நெஞ்சு சளி புடிச்சு நெஞ்சில கருக்கு முறுக்கு சவுண்ட் வருது அதனால நெஞ்சு சளியை கரைக்கிறதுக்கு வாங்கடா ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் சொல்லி தரேன் சொல்லிட்டு கிளம்பிட்டேன் இதுக்கு தேவையான பொருள் ஒரு கை உரல் ஒரு சின்ன வெங்காயம் குப்பமேனி தயம் கொஞ்சோண்டு கல்லு உப்பு இந்த பொருள் எல்லாத்தையும் வச்சுதான் நெஞ்சு சளியை கரைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ண போறேன் முதல்ல கை உருளை எடுத்து வச்சிருந்த குப்பமேனி செடியோட தயையை மட்டும் பறிச்சு போட்டு அதுல இந்த குப்பமேனி செடி கிராமங்கள்ல எல்லாம் எடுத்து பருத்திலையும் இருக்கும் அதுக்கப்புறம் இது கூட சுத்தமான கல்லுப்பு ஒரு சின்ன வெங்காயம் இது ரெண்டையும் போட்டு உரல்ல நல்லா இடிக்க ஆரம்பிச்சேன் எங்க பசங்களும் ப்ரோ இதுல வெங்காயம் எல்லாம் போடுறேன் வெங்காயம் சாப்பிட்டாக்கா சளி பிடிக்கும் சொல்லிட்டு எங்க அம்மா சொல்லுவாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவ ஏ பசங்களா முதல்ல வெங்காயம் சாப்பிட்டாக்கா சளியே பிடிக்காது இந்த சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டாக்கா நம்ம உடம்புக்கு தேவையான அளவு நோய் எதிர்ப்பு சக்தி உடனே கிடைக்கும் அதனால தான் நானும் இது கூட சின்ன வெங்காயத்தை சேர்த்தேன் இது மாதிரி நல்லா இடிச்சு அதை எடுத்து புழிஞ்சாக்கா இதுல இருந்து சாறு வரும் அப்படி புழிஞ்ச சாரை எடுத்து தம்பிக்கு குடுப்பாட்டினா நான் ஏன்னா இது மாதிரி நாள் பட்ட நெஞ்சு சளியை கரைக்க